ஹலோ தமிழ் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பேர் வந்து பிரபாகர். நான் இப்போ ஆன்லைன் கோச்சிங் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபேஸ்புக் மூலமாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க. நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணும்போது வந்து அவங்ககிட்ட பேமெண்ட் வாங்குறதுக்கு எனக்கு டவுட் இருந்ததுனால இந்த ஜஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன். ஃபாரின் பேமெண்ட் எப்படி வாங்குறது? ஃபார் எக்ஸாம்பிள், யூஎஸில் ஒருத்தர் இருக்கிறாரு, அப்புறம் துபாயில் ஒருத்தர் இருக்கிறாரு, அப்புறம் வந்து ஜெர்மனியில் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுப்போம். துபாயில் இருக்கிறவருக்கு துபாய் கரன்சி, யூஎஸில் இருக்கிறவர் யூஎஸ் டாலர், ஜெர்மனியில் இருக்கிறவங்க யூரோ. இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணோம். அவங்க பேமெண்ட் பண்ண முடியும்னா நான் என்ன பண்ணணும்? எனக்கு வந்து ICICI பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, அது மூலமாக பண்ண முடியுமான்னு இந்த மாதிரி கூகுள் ஜெமினியில் கேட்டேன். So I am from India and an individual coaching and supporting task on MS Excel, macros and VBA. How can I get payment in foreign currency directly to my ICICI bank account அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கு நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்கு. என்னால் பேமெண்ட் வாங்க முடியும்னு சொல்லி போட்டிருக்கு. அதில் வந்து SWIFT, SWIFT, SWIFT wire ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதில் வந்து ஃபாரினில் உள்ளவங்க எனக்கு வந்து பேமெண்ட் அனுப்பலாம். அவங்களுக்கு நான் வந்து என்னோடய ஃபுல் பேர், ஃபுல் நேம் கொடுக்கணும், ICICI பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும், ICICI பேங்க் SWIFT கோடுன்னு ஒன்று இருக்குது, அது கொடுக்கணும். அந்த கோடு என்னென்னா ICICI NBBNRI அப்படின்ற கோடை கொடுத்தா அவங்க பேமெண்ட் பண்ண முடியும். ஃபாரினில் என் ஃப்ரெண்டு எனக்கிட்ட ஒரு சர்வீஸ் வாங்கியிருக்கிறாரு, எக்ஸல் ஒரு சின்ன டாஸ்க்கு ஒன்று பண்ணி கொடுத்துருக்கேன், அதுக்கு ஒரு 5 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நார்மலாக ஒரு 5 hours into 500 rupees, 2500 ரூபா எனக்கு வந்து தேவைப்படும். 2500 ரூபாயோட யூஎஸ் டாலரில் நம்ம பேசணும் அப்படின்னாச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மணி நேரத்துக்கு $10 அப்படின்னாச்சுன்னா 5 ஹவர்ஸுக்கு 100 எவ்வளோ வாங்கணும்? $50 வாங்கணும். ஸோ $50 அவங்க இந்த SWIFT கோடை பயன்படுத்தி என்னோடய அக்கௌண்ட்டுக்கு அவங்க அனுப்ப முடியும். அந்த $50 வந்தோடனே பேங்க் சார்ஜஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து யூஎஸ் டாலர்லேருந்து இந்தியன் ருபிக்கு அன்னைக்கு ரேட்டில் எக்ஸ்சேஞ்ச் ரேட் என்ன இருக்கோ அதை கன்வெர்ட் பண்ணி நமக்கு அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணிடுவாங்கன்ற மெசேஜ்லாம் இதில் போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம இதில் வந்து முக்கியமாக வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து பேங்க்கில் வாங்கி அப்புறமா ஐடி சப்மிட் பண்ணும்போது பண்ணணும். FIRC அப்படின்றது ஒன்று இருக்குது, FIRSன்னு இருக்குது. FIRC அப்படின்றது என்னென்னா, நம்ம ஒரு சர்வீஸ் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய பணம் அப்படின்னு வச்சா அதுலேருந்து நமக்கு சர்டிஃபிகேட் வேணும். ஸோ இது FIRC அப்படின்றது என்னென்னா ஃபாரின் இன்வர்ட் ரெமிட்டன்ஸ் சர்டிஃபிகேட், FIRC. அதே மாதிரி FIRS என்னென்னா, நம்ம ஃபேமிலியோ ஃப்ரெண்டோ யாரோ நமக்கு கிஃப்டாக ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. So foreign inward remittance statement அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ FIRS அப்படின்றது இதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், like gifts or family maintenance.
ஏதாவது ஃபேமிலி மெயின்டெனன்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்து கிஃப்ட் யாராவது கொடுக்குறாங்கன்னா அது வந்து FIRSன்ற சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இதை தவிர நான் வேறு என்ன கேட்டேன்னா, என்னோடய பேங்க்குக்கு டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அந்த சர்டிஃபிகேட் வாங்கணும் எல்லாம் இருக்கு இல்லையா, இவ்வளவும் தேவைப்படுதுன்னா நான் வந்து வேறு எந்த மாதிரி மெத்தடில் பண்ணணும்னு சொல்லி பார்க்கும்போது வந்து எனக்கு ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து ரேசர் பேன்னு சொல்லி உனக்கு தெரிய வந்தது. இது எப்படின்னா அர்பன் ப்ரோ அப்படின்ற ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அர்பன் ப்ரோன்றவங்க பெங்களூரில் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. அந்த கம்பெனி மூலமாக எனக்கு வந்து students all over India connect ஆகிறாங்க. அவங்கள்ட்ட வந்து எனக்கு பேமெண்ட் வந்து எப்படி அர்பன் ப்ரோ எனக்கு கொடுக்குறாங்கன்னா ரேசர் பேன்ற ஒரு ஆப் மூலமாக கொடுக்குறாங்க. இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு ரேசர் பேயில் என்னோடய அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணிட்டேன். அதனால தான் நான் வந்து இதை கேட்டேன். எப்படி கூகுள் ஜெமினியில் கேட்டேன், ரேசர் பே இந்த கான்டெக்ஸ்ட்டில் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இது நல்ல சஜஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் இதெல்லாம் அவங்களே டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ICICI bank என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பணத்தை அன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. பேங்க் சார்ஜஸ்லாம் அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதே மாதிரி தான் வந்து ரேசர் பே பண்ணுறாங்க. நம்ம அவங்களுக்கு கஸ்டமருக்கு ஃபாரினில் ஒருத்தர் ஃப்ரெண்டு இருக்கிறார், அவர் வந்து எனக்கு வந்து சர்வீஸ் வாங்கியிருக்காருன்னா அவருக்கு பேமெண்ட் லிங்க் கொடுத்து ரேசர் பே மூலமாக பேமெண்ட் லிங்க் கொடுக்கலாம். இல்லை பேமெண்ட் பேஜ் ஒன்று க்ரியேட் பண்ணி நம்ம வெப்சைட்டில் போட்டு விட்டுறலாம். அந்த வெப்சைட்டை பார்த்துட்டு நமக்கு அவங்க பேமெண்ட் போட போட நமக்கு க்ரெடிட் ஆகும். அதே மாதிரி அன்னைக்கு ரேட்டில் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் என்ன இருக்கோ அந்த ரேட்டில் தான் நமக்கு க்ரெடிட் ஆகும். இந்த இன்வாய்ஸ் ப்ரிப்பரேஷன் வந்து ரேசர் பே அப்படின்றத அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து 5 hours into $10 $50 அப்படின்னு பார்த்தீங்கன்னா $50 இன்வாய்ஸ் நான் கொடுக்கணும். அந்த இன்வாய்ஸ் கொடுக்குற வேலை வந்து நான் ஒரு இண்டிவிஜுவல் அப்படின்றனால எனக்கு இன்வாய்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ரேசர் பே அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பேமெண்ட் கேட்வே இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் ரேசர் பேயில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றதை உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்றதை தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி. Take care. Bye.